சரி, இதெல்லாம் பண்ணுறியா, எனக்கு சாலை வசதி நீ பண்ணி தரணுமே, நான் பள்ளத்தில் உளுந்து வாடுறேன், நான் உளுந்து வார நானே ரெண்டாயிரரூவா செலவு பண்ணேங்க. அந்த ரெண்டாயிரரூவா போய் கேட்டால் கொடுப்பாங்களா மேயர் மேடம்? கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் போனது எந்த சாலை? இல்லைங்க உள் சாலை தான். உள் சாலையா? அது எங்களது தான். கொஞ்சம் மெயின் ரோடு போயிருந்தீங்கன்னா அது வந்து நிதின் கட்கரிட்ட தான் நீங்கள் போய் கேட்கணும் அப்படின்வாங்க.
நீ என்ன எல்லா பாலும் ஒய்டு ஒய்டுன்ற?
ஆ இவன் ஏமாற்றுகிறான் ரெஃப்ரி, ஏமாற்றுகிறான். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருந்ததில்ல, காங்கிரஸ் ரொம்ப அப்படியே கொந்தளிச்சு பொதுமக்களுக்காக அப்படியே ரோட்டில் நிற்பாங்க. ஒரு பிரச்சனைனா ஐநூறு பேர் வந்து நம்புறீங்க?
நீ அழகிரி இருந்த வரைக்கும் இது நடந்துச்சு.
சீரியஸாக கேட்குறீங்க?
அழகிரி இருந்த வரைக்கும் இது நடந்துச்சு.
நாலு பேரோட போராடினார் அதுவா?
போராடினார்ல, போராட்டம் பண்ணாரா இல்லையா?
ஆ ஆமாம், இம்மீடியட் போராட்டம் அது.
ராகுல் காந்தி கைதுக்காக நான் மீட் பண்ணிட்டு உடனே அந்த ட்ரெயின்ல ஏறி போனாரா இல்லையா?
அதனால தான் நாலு பேர். அப்படி அது வேறு. அப்படின்னா வேறு, நான் ஊருக்கு போகிறதுக்கு வர்றேன், என்னப்பா ஆச்சு? ராகுல் காந்தி இது ரயில் மறியல் போராட்டம் நடத்தணும். எங்கே போகிறோம்? ஊருக்கு போகிறோம். இந்த இந்த ரயிலில் தானே போகிறோம். ஆமாம். அப்போ இரு, முன்னாடி நின்று ஃபோட்டோக்கு ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு அப்புறம் ஏறி போகிறோம். காமெடி பண்ணாங்க. சரி, ஏதோ வந்து கட்சி ஆரம்பிச்சு என்னென்னு பண்ணணும்னு தெரியல, கார்ப்பரேட் ஸ்டைல்லையே போயின்னுறாங்க. சரி போட்டோம், ஏதோ அடிபட்டு உதப்பட்டு உண்மை என்னன்னு தெரிஞ்சு ஏதோ வரப்போகிறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, இது ஒரு அவங்க விமர்சனம் பண்றது கூட நம்ம வந்து சரி அப்படின்னு அவங்க ஒரு கூட்டணியில இருக்காங்க, அதுக்காக விமர்சனம் பண்றாங்க நம்ம இல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட.
எப்படி பண்ணுவ? கூட்டம் என்ன எப்படி பண்ணுவீங்க? நான் ஏற்றுக்க மாட்டேங்க. எப்படிங்க பண்ணுவீங்க? என்ன சொல் இன்றைக்கி ஒரு கண்டென்ட் கொடுத்துக்கிறாரு, புதிய கல்விக் கொள்கையில் இளைஞர்கள் பின்தங்கி இருக்கு, அவ்வளோதான்.
ஆமா.
நாளைக்கு பாருங்களேன், வாலு கீழெல்லாம் உருவிட்டு நல்லா தேய்ச்சிட்டு எல்லாம் வந்து சைதாப்பேட்டில் நின்று இருப்பாங்க. ஆ எல்லாம் வந்துட்டீங்களாப்பா? ரைட்டு. ஆ ஒலிக ரவி ஒலிக, ஆ முடிஞ்சிச்சா? ரைட் போகலாம். தலைவர்கிட்ட சொல்லிட்டியா? நான்லாம் நல்லா பேசினேன் ஆவேசமாக. இல்லை அவர் டிவி பார்த்து அவர்லாம் பார்க்க மாட்டாருங்க. சொன்னீங்களா? சொல்லிட்டேங்க சொல்லிட்டேங்க. ரைட். தமிழில் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னை பக்கத்தில் நிற்க வச்சேன் நான் பார்த்தேன்ல அப்படின்னு. ரைட் ஜி, பேசிக்கலாம் ஜி. அப்புறம் அண்ணாமலை இருக்கட்டும் ஜி, அவரே இருக்கட்டும், பண்ணிக்கலாம் ஜி. அண்ணாமலை பார்த்துக்கோ. ஐயோ நான் பார்த்துக்கிறேனே. வேறு ஏதாவது உள்ளூர் விளையாட்டு விளையாடிடாத அண்ணாமலை, திமுக ஆதரவா?
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றிக் கழகத்துடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நடந்து முடிஞ்சிருக்கு. முடிஞ்சதுக்கப்புறம் அங்கு நடந்த விஷயங்கள் தான் பரபரப்பு பேச்சாவே இருக்குது. ஆதவ் அர்ஜுனா என்ன பேசினார், பி கே என்ன பேசினார், விஜய் அவர்கள் என்ன பேசினார் அப்படின்றது தொடர்ந்து எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நீங்களுமே கூட பேசிக்கிட்டு இருக்கீங்க.
பேசி சலித்து விட்டோம்.
சலிச்சு விட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தா கூட விஜய் அவர்கள் தாக்கி பேசியது பாஜகவையும் திமுகவையும் தான். குறிப்பாக ரெண்டு பாசிசம் பாயாசம் அப்படின்னு சொல்லி குறியீடாக பேசினார். பேசி முடிச்சதுக்கப்புறம் எதிர்வினைகள் எங்கிருந்தெல்லாம் வருது அப்படின்றது கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. நே கே என் நேரு அவர்கள் வந்து பிகே அவர்களை தாக்கி பேசுகிறாரு, சேகர் பாபு அவர்கள் வந்து ஒரு விஷயம் பேசுகிறார் அப்படின்னும் போது கூட்டணி கட்சிகளான திமுகவின் கூட்டணி கட்சிகள் என்னெல்லாம் பேசுகிறாங்க? குறிப்பாக விஜயை தாக்கி தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக திருமாவளவன் அவர்கள் பேசுனது சினிமா கவர்ச்சி மட்டுமே போதும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வந்துடுறாங்க, முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வந்துடுறாங்க, நான்லாம் இது பண்ணேன்னா எங்கேயோ அப்படின்ற அளவுக்கு அவர் பேசுகிறார். எதனால் vijay அவர்கள் பேசினா மட்டும் கூட்டணி கட்சிகள் திரண்டு வந்து விஜயை தாக்குறதுக்கும் விஜயை வந்து நீ அப்படிதான் அப்படின்ற ஒரு இது பண்ணுறதுக்கும் என்ன காரணமாக இருக்கு?
இந்த கூட்டணி கட்சிகள் மேலே தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டு இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து கூட்டணி கட்சிகளா இல்லை திமுகவுடைய அணிகளா அப்படின்ற குற்றச்சாட்டு இருந்துக்கிட்டே இருக்குது. அதில் நம்பர் ஒன்னாக இருக்கிறது முத்தரசன், இந்திய போர்வால், மிஸ்டர் போர்வால் தான் நம்பர் ஒன். அடுத்து முத்தரசன், அடுத்து இவர் திருமாவளவன். திருமாவளவனுக்கு முன்னாடி இவங்க எல்லாமே இருந்தாங்க, இந்த வன்னியரசு இவங்கெல்லாம். இப்போ திருமாவளவன் அதை கையில் எடுத்துக்கிட்டார். அதற்கு பிறகு சிபிஎம், கே பாலகிருஷ்ணன் இருக்கிற வரைக்கும் சிபிஎம் மாநாட்டில் வச்சு செஞ்சாங்க, சிபிஎம் மாநாட்டில்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் பே சண்முகம் வந்தோடனே ரெண்டு மூணு நாள் வீராவேசம் காட்டினார். மறுபடியும் அவருக்கு அதே ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க போல். கொடுத்த உடனே அவரும் சைலண்ட் ஆகிட்டார்.
சைலண்ட் ஆகிட்டார்.
சைலண்ட் ஆகல,
சைலண்ட்னா ஆளுங்க ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு இது இல்லாமல் சைலண்ட்.
இங்கே சைலண்ட், அங்கே வயலண்ட், இங்கே சைலண்ட்டு, அங்கே வயலண்ட்டு. அதனால் போராளி என்பதை நிரூபித்து கொண்டே இருக்கிறார்கள். நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுக்கிறீங்க, ஒரு செருப்பு தயாரிக்கிற கம்பெனி நடத்தி நேக்கிறீங்க. இவர் ஒரு கம்பெனி வச்சுக்கிறார். உங்கள் கம்பெனி வந்து பெருசாக போகல. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பெரிய செருப்பு கம்பெனி ஃப்ரான்சைஸ் எடுத்து நடத்துகிறீங்க, நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னொரு பெரிய செருப்பு கம்பெனி உங்களை கேட்குது, நான் போக மாட்டேன்றீங்க. ரைட், இப்படியே போகுது. நான் ஒரு செருப்பு கம்பெனி ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிக்கும் போது நான் வெளிநாட்டு முதலீடு வேறு மாதிரி இன்னொன்று எல்லாம் பயப்படுறீங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், சார் என்கிட்ட வாங்க, உங்களுக்கு ஃப்ரான்சைஸ் தரேன், நீங்கள் நல்லா பொழைச்சிங்க சார், எல்லாம் நானும் பொழைச்சிக்கிறேன் நீங்களும் பொழைச்சிக்கிறீங்கன்றேன். நீங்கள் அதுக்கு பதிலே சொல்லலை. ஆனால் நான் என் செருப்பு கம்பெனி ப்ராடக்ட் இது பண்ணோன்னா அந்த இவரை தான் பாதிக்குது, பெரிய மாலை தானே பாதிக்குது. நீங்கள் சின்ன சின்ன கம்பெனி தானே, அவர்கிட்ட இருக்கிற ஃப்ரான்சைஸ் தானே. ஆனால் நீங்கள் வந்து என்ன திட்டுறீங்க, என்ன கம்பெனி நடத்துகிற நீ, கேட் கீப்பர் இப்படி வச்சுக்கிற, ப்ராடக்ட் இப்படி இருக்குது அப்படி இருக்குது. நீ ஒழுங்காக கம்பெனி நடத்த முடியாமல் தானே அங்கே ஃப்ரான்சைஸ் வச்சுக்கிட்டு இருக்கிற. நீ புதுசாக கம்பெனி ஆரம்பிச்சு எப்படி நடத்தினா என்ன, அழிஞ்சு போனா என்ன? உங்கள் வேலையை பாருங்களேன். சேம் இதை அப்படியே கொண்டு வந்து இங்கே பொருத்தி பாருங்கள். பெரிய செருப்பு கம்பெனி ஆளுகின்ற அரசு கட்சி, சின்ன சின்ன ஃப்ரான்சைஸ் வச்சுக்கிறவங்க போர்வால், அந்த வால் இந்த வால் சார் வால்ஸ். இந்த சைடு ஒரு கம்பெனி ஏற்கனவே செருப்பு கம்பெனியாக இருந்து அந்த ஓனர் அம்மா இறந்தோன்னா இப்போ ஒரு ஓனரையாக இருந்து ஏதோ நடத்தின்னு போயின்னுக்கிறாரு. புதுசாக அந்த வெளிநாட்டு ஸ்டைலில் கொண்டு வரலான்னு ஒருத்தர் ஆரம்பிச்சுக்கிறார் vijay. இப்போ நீங்கள் உங்கள் வேலை என்ன அதானே பார்க்கணும். நீங்கள் அதிகபட்சமாக உங்களுக்கு என்ன சொன்னாங்க மாநாட்டில், சண்முகத்தை நான் கேட்குறேன், என்ன தண்ணியில் விளக்கம் கொடுத்தாரு நம்ம கே பாலகிருஷ்ணன்? நாம் பொதுவாக கூட்டணி என்ற இதை பயன்படுத்துவதில்லை, பண்ணுவதே இல்லை. நாம் அந்த தொகுதியோட உடன்பாடு வச்சுக்கொள்வோம், அதுக்கு பிறகு வெளியில் வந்து மக்களுக்கான போராட்டத்தை எடுப்போம். இந்த தடவை தான் ஆறு ஏழு ஆண்டுகளாக நாம் அந்த மாதிரி போய்விட்டோம், அது தவறு என்பது தெரிகிறதுனால. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன இப்போ மறுபடியும் அதே வேலையை பண்ணுகிறீங்க? விமர்சனம் பண்ணுறதை பண்ண வேண்டியது என்ன? நேற்று உங்களாலேயே தூக்கி வீட்டை ஹவுஸ் அரெஸ்ட் வச்சிட்டாங்கல்ல. என்ன அந்த பாப்பாத்தி அம்மா இங்கே வந்து பெருசா, ஐயோ பாப்பாத்தி அம்மா வருகிறார் வருகிறார் விஜயா வருகிறார் வருகிறார், நீங்கள் அப்படியே இந்த போராட்ட களமே அதிர்றதுக்கு அவங்கள போய் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி திண்டுக்கல்ல வச்சு அது ஒரு எம்பி போய் கூப்பிட்டு தள்ளுமுள்ளாகி தேவையா இது? கூட்டணி கட்சி தானே, நீங்கள் என்ன தான் அங்கே சண்டை போட்டாலும் உங்களை பண்ணுறத உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கரெக்டாக கொடுத்துன்னு தானே இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு என்ன தான் லாபம்? இது லாபமா இல்லை வேறு ஏதாவது லாபம் இருக்கா? இல்லை. இப்போ இவங்க வந்து விஜயை கண்டிக்கிறாங்க. இதில் வி கி வீரமணி பண்ணையார், பனையூர் பண்ணையார், ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மக்கள் பிரச்சனையில் எத்தனை பிரச்சனையில் நீங்கள் போராடிக்கிறீங்க? இந்தி திணிப்பு, கவர்னர் எதிர்ப்பு, இந்த மாதிரி தானே. அதை தாண்டி வேறு ஏதாவது வந்துக்கிறீங்க?
அதானே மக்களுக்கு பிரச்சனை.
அதுதான் மக்கள் பிரச்சனை இல்லை, அதுதான் மக்கள் பிரச்சனையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஜனங்க இப்போ கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. அதெல்லாம் இல்லை ராசா, என் பிரச்சனை என்னன்னு நான் காமிச்சிக்கிறேன் அப்படின்னு. அப்போ அது இவங்க யார், முத்தரசன், இந்த இவங்கெல்லாம் என்னென்னா என்ன கட்சி நடத்துகிற, என்ன இது பண்ணுற, அது இது.
இதுதான் இப்போ கம்யூனிஸ்ட் மாதிரியான கட்சிகள்கிட்ட பெரிய விஷயமே போராட்டம் தான். போராட்டங்களை முன்னெடுக்கிறது தான் அவங்களுடைய முதன்மையான பணி. அப்படின்னும் போது இந்த நான்கு வருட ஆட்சியில எத்தனை போராட்டங்களும் முன்னெடுத்திருக்காங்க, எத்தனை போராட்டங்கள் மக்கள் பிரச்சனையை போராட்டங்களா எடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
சடங்கு பூர்வமாக நடப்பதுன்னு ஒன்று இருக்குது. சடங்கு பூர்வமான போராட்டம்னுவாங்க. இந்த விஜய் நடத்தினார்ல, அது சடங்கு பூர்வமான கூட்டம். ஒரு கூட்டம்னா அதன் முடிவில் பொதுமக்களுக்கான மெசேஜ், ஆளுகின்ற அரசுகளுக்கு எதிரான மெசேஜ், ப்ளஸ்ஸு அந்த வந்த நிர்வாகிகளுக்கு என்ன மெசேஜ், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதுக்கு ஒரு தீர்மானங்கள், மற்ற விஷயங்கள்னு. இது எதுவுமே இல்லாமல் கூப்பிட்டு உட்கார வச்சு நான் பத்து நிமிஷம், அவர் பத்து நிமிஷம், இன்னொரு பத்து நிமிஷம் சாப்பாடு முடிச்சு விட்றதுன்றது சடங்கு பூர்வமான போராட்டம். கட்சி அசையிலையா, அசைது பாரியா அப்படின்னு காமிக்கிறது தானே இது. இது அவ்வளோதான் அவங்களுக்கு தெரியுது. அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுக்கு இவங்களுக்கு அவ்வளோதான் தெரியுது. நல்லா தெரிஞ்ச வரையும் தெரிய செயல்பட விடாமல் வச்சுட்டு இருக்காங்க. ஆதவ் அர்ஜுன் ஒன்றும் பண்ண முடியல இது. அப்போ இந்த சடங்கு பூர்வமான இதுன்றதுனா இப்போ வேங்கை வயல் என்னப்பா பண்ணுறது, மவுண்ட் ரோட்டில் பர்மிஷன் கேளு, ஆ வேங்கை வயல் பிரச்சனை இப்போது இது ரைட் முடிஞ்சிச்சா, ரைட் தோழர் எல்லாம் நோட்டீஸ்லாம் கொடுத்துட்டீங்களா, இங்கே ஒரு வேலை பண்ணுவாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கல்ல, எல்லா கமிட்டியும் ஒன்றா வரும்ல, அந்தந்த கமிட்டி சர்க்குலர்லாம் கொடுத்துருவாங்க. அந்த அதுக்கு தான் அந்த ஆர்ப்பாட்டம் பெரும்பாலும் யூஸ் ஆகும். முடிஞ்சிச்சா கிளம்பு, முடிஞ்சிச்சு. என்ன பண்ண, வேங்கை வயல் ஆர்ப்பாட்டம் போரா பண்ணல, அவர் திருமா அவரும் அதே தான், முத்தரசன் அதே தான். இந்த சடங்கு பூர்வமான போராட்டங்கள். நான் கேட்குறேன், அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு, அந்த மாணவி மேட்டரில் என்ன பண்ணீங்க? ஒரு எதிர்ப்பு குரலாக கொடுத்தீங்களா? இ கருணாநிதி மருமக அந்த குழந்தைய பண்ணதில் என்ன பண்ணீங்க? ரொம்ப யோசித்து பிரச்சனை ஆனால் பிறகு கடைசி டைமில் ஒரு அறிக்கை வருது. இவங்க என்ன பண்ணாங்க? சாதிய வன்கொடுமைகள், சாதிய ஆணவ படுகொலைகள் ஏகப்பட்டது நடக்குதா இல்லையா? சிபிஎம்மு இதுக்கு எதிரானதாச்சே இல்லையா? ஏன் என்ன பண்ணுறீங்க? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக எந்த இதையும் இவங்க பேசாமல் வாய் மூடி மௌனிகளாக. இன்னொன்று சொல்கிறேன், போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை தீர்ந்துச்சா? சாம்சங் பிரச்சனை தீர்ந்துச்சா?
இப்போதான் பெருசாக ஆயிட்டு இருக்குது.
மின்வாரிய பிரச்சனை தீர்ந்துச்சா?
அறுபத்தாறாயிரம் பணியிடங்கள் காலியாக இருக்குது. வருஷத்துக்கு ஒரு லட்சம் பேரை நிரப்புவேன்னாங்க. அறுபத்தாறாயிரம்னா ஒரு வருஷத்துலேயே நிரப்பிடலாம். இன்ன வரைக்கும் நடந்துச்சா? பழைய பென்ஷன் கொண்டு வரேன் நீங்கள், நடந்துச்சா? ஜாக்டோஜிய பிரச்சனை தீர்ந்துச்சா? மருத்துவர்கள் பிரச்சனை தீர்ந்துச்சா? ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் பிரச்சனை தீர்ந்துச்சா? விலைவாசி உயர்வு ஏதாவது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கா? மதுரையில் நாய் வளர்த்தாலே எழுநூற்றி ஐம்பது ரூபா ஃபைனா. பூனை வளர்த்தால நாய்க்கு சோறு வச்சா இரநூத்தி ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன். தெருநாய்க்கு டீ சாப்பிட்டுக்கிறீங்க வச்சுக்கிங்க, நாய் நிற்கிது, ஏம்பா ரெண்டு புற கொடு அப்படின்னு வாங்கி போட்டிங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா நீங்கள் கார்பரேஷன் கட்டி
எழுநூற்றி அறுபது ரூபா டீக்கு ஒரு பத்து ரூபா, இவருக்கு ஒரு எழுநூற்றி ஐம்பது ரூபா, அந்த பொறைக்கு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா.
இரநூத்தி ஐம்பது ரூபா கட்டி. ஐயா நான் வந்து நாய்க்கு போகிறதான் ஐயா போட்டேன், அதுக்கு தான் இரநூத்தி ஐம்பது ரூபா. நீ நாயை வளர்த்தே வச்சுக்க எழுநூற்றி ஐம்பது ரூபா. இது தெருநாய் தானே? ஆமாம். உனக்கு எதுக்கு உறவு இல்லை? இல்லை ஐயா. என்ன உறவு? புற மட்டும் போட்டேன். அப்போ அதுக்கு இரநூ அதுதான் நான் இரநூத்தி ஐம்பது ரூபா போட்டுக்கிறேன். இதே நாயை நீ வீட்டில் வச்சு வளர்த்தனா எழுநூற்றி ஐம்பது ரூபா. எங்கேயா பார்த்துருக்கீங்களா அந்த காமெடிலாம்? இன்னும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா மேடத்துக்கு காதில் இன்னும் வரல போல. இது நல்லா இருக்கே, இங்கே ரொம்ப பேர் இருக்கிறான். அதில் ஒரு ஆள் கிளிக்கு சோறு போட்டுன்னுக்கிறாப்புல, ஆறாயிரம் கிளிக்கு.
ஐயோ, அது பெரிய பெரிய குற்றம் அது. அப்போ ஆறாயிரம் டெய்லி ஆறாயிரம் ரூபா.
ஒரு கிளிக்கு ஒரு ரூபா போட்டால் கூட ஆறாயிரம் ரூபா மாதம், டெய்லி ஆறாயிரம் ரூபா மனுஷன். அதோடு அவ்வளோதான். ஏற்கனவே வீட்டெல்லாம் வீட்டெல்லாம் விற்று கட்டுனுக்கிறாராம். அதனால் நீங்கள் திரும்பி பார்த்தால போலீஸ்காரர் இனிமேல் வண்டி ஓட்டி டிராஃபிக்கில் நின்று அப்படி பார்த்தீங்கன்னா என்ன பார்க்குற, வா நூறுரூவா கட்டு, ஏன் என்னை பார்த்தல அப்படின்னு. சென்னை மாநகராட்சியை கிராஸ் பண்ணால் இருபத்தஞ்சி ரூபா,
இல்லை, ஏற்கனவே இது மாதிரி ஒரு சட்டம் கொண்டு கொண்டு வந்தாங்க இங்கே சென்னை. இந்த மாடு வச்சிருக்கிறவங்க ரோட்டில் விட்டாங்கன்னா அதுக்கு ஒரு இது பண்ணாங்க.
பத்தாயிரரூபா போட்டாங்க.
அது இன்னமும் மாடு அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு.
ஏன் சுற்றுதுன்னா அவன் மாடை பிடிக்க போகிறான்னுவாங்க. அதுக்கப்புறம் மாடு பிடிக்கிறவன் வந்து இது இது பண்ணுவான். இது அது இது வந்து தீராத பிரச்சனைங்க. நீங்கள் அவன் என்ன கேட்குறான், நான் மாட்டை எங்கே கொண்டு வரேன்னு சொல்கிறேன், இல்லை ஒரு இதுக்கு புது இடம் கட்டி கொடு, ஒரு கிரவுண்டு மாதிரி ஒதுக்கி கொடு, நாங்கள் மாடெல்லாம் கொண்டு நாங்கள் வச்சு இது பண்ணிக்கிறோன்றோம். நீ தான் வசதி பண்ணி தரணும். சரி இதெல்லாம் பண்ணுறியா, எனக்கு சாலை வசதி நீ பண்ணி தரணுமே, நான் பள்ளத்தில் உளுந்து வாடுறேன், நான் உளுந்து வார நானே ரெண்டாயிரரூவா செலவு பண்ணேங்க. அந்த ரெண்டாயிரரூவா போய் கேட்டால் கொடுப்பாங்களா மேயர் மேடம்? கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் போனது எந்த சாலை? இல்லைங்க உள் சாலை தான். உள் சாலையா? அது எங்களது தான். கொஞ்சம் மெயின் ரோடு போயிருந்தீங்கன்னா அது வந்து நிதின் கட்கரிட்டு தான் நீங்கள் போய் கேட்கணும் அப்படின்வாங்க.
நீ என்ன எல்லா பாலும் ஒய்டு ஒய்டுன்ற
ஆ இவன் ஏமாற்றுகிறான், ரெஃப்ரி ஏமாற்றுகிறான். அவங்க போய் தோத்தின்னு போய் அடிக்கணுமா? என்ன நியாயம் இருக்குதா? வைடு பால் அங்கே போகுது, பால் தோத்தின்னு போய் அடிக்கணும். இல்லாட்டி ஆமாம் அவங்க கிட்டே போயிட்டு அது வைடு இல்லைல்ல. அவங்க கரெக்டாக தான் சொல்லிக்கிறாங்க. ஒருத்தரை விட்டு தள்ளி போனால் தான் அந்த பால் வைடு. அவங்களே பால் கிட்டே போயிட்டாங்கன்னா பால் கரெக்டு.
ம்
அப்போ மேயருடைய எண்ணத்தை புரிந்து கொண்டு அந்த பேட்ஸ்மேன் ஆடி இருந்தால் அது கரெக்டாக இருந்திருக்கும். அந்த மாதிரி மக்களும் மேயருடைய எண்ணத்தை புரிஞ்சிக்கணும். மூவாயிரத்தி சில்லறை கோடி ரூபா கடன் நேற்று சொல்கிறாங்க, பக்குன்னு இருக்குது. என்னென்ன வரி போட போகிறாங்களோ, மதுரைக்காரன் முதலே காமிச்சிட்டான், நாய் கிளி பன்னி என்னென்ன வளர்த்தியாதுன்னு. இனிமேல் பேண்ட்டு போட்டு போனால் ஒரு அமௌண்ட்டு, அந்த ஒரே பேண்ட்டு நாலு நாள் போட்டிருந்தால் அதுக்கு தனியாக பணம் கட்டு, அதெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு அதிகாரிகளை போட்டுருவாங்க போல். அதனால் இது வந்து இது நம்ம என்ன சொல்கிறது, எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியல. இதுக்கெல்லாம் போராட்டம் நடத்தணும், இதுக்கு அறிக்கை விடணும். மதுரை உங்களுடைய என்ன சொல்லுவாங்க, ஒரு காலத்தில் கம்யூனிஸ்டுடைய கோட்டை.
கோட்டையா
ஆ இப்போ மதுரை எம்பி திமுக கம்யூன் ஆ சு வெங்கடேசன்ல கம்யூனிஸ்ட்டுங்க அவர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி.
சு வெங்கடேசன் திமுக திமுக காரர் கம்யூனிஸ்ட் சரி.
ஆனால் அவருக்கு வந்து நீங்கள் போஸ்ட் கார்டில் எழுத்தை மாற்றிட்டீங்கன்னா கோவம் வந்துடும், ரயில்வே ஸ்டேஷனில் ஹிந்தியில் வந்துச்சுன்னா கோவம் வந்துடும். அவர் அதுக்கு மட்டும்தான். இப்போ மான சென்னை மாநகராட்சி மேட்ரு கேளுங்க, வாயே திறக்க மாட்டார். அது கீழே இருக்கிற தோழருங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு. ஏதாவது இதுவா டைஃபி தோழர் எங்களெல்லாம் அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணுவாங்க. இவங்க எல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க, நாங்கள் மட்டும் ரோட்டில் இறங்கி போராடிட்டு இருக்கோம். அதனால் இது வந்து இவர்கள் யாருமே எதிர்கட்சியாக செயல்படாததுடைய விளைவு இன்றைக்கி நம்ம எல்லாம் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் இல்லை, செயல்படாதது அப்படின்றத தாண்டி செயல்பட விட மாட்டேங்கிறாங்களான்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
என்ன என்ன கல்யாணம் பண்ண பொண்டாட்டியா
இல்லை, என்ன காரணத்துக்காக அப்போ அவங்க வந்து இவங்களுடைய குரல் வந்து ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு ஆதரவாகவே இருக்கு?
நான் இப்படி வர்றேன், செயல்பட்டீர்கள் அல்லவா ஒரு காலத்தில்.
ம்
சங்கரையா இருந்தப்போ அந்த கம்யூனிஸ்ட் கட்சி வேறு மாதிரி இருந்ததில்ல. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருந்ததில்ல, காங்கிரஸ் ரொம்ப அப்படியே கொந்தளிச்சு பொதுமக்களுக்காக அப்படியே ரோட்டில் நிற்பாங்க. ஒரு பிரச்சனைனா ஐநூறு பேர் வந்து நம்புறீங்க?
அழகிரி இருந்த வரைக்கும் இது நடந்துச்சு.
சீரியஸாக கேட்குறீங்க?
அழகிரி இருந்த வரைக்கும் இது நடந்துச்சு.
நாலு பேரோட போராடினார் அதுவா?
போராடினார்ல, போராட்டம் பண்ணாரா இல்லையா?
ஆ ஆமாம், இம்மீடியட் போராட்டம் அது.
ராகுல் காந்தி கைதுக்காக நான் மீட் பண்ணிட்டு உடனே அந்த ட்ரெயின்ல ஏறி போனாரா இல்லையா?
அதனால தான் நாலு பேர். அப்படி அது வேறு. அப்படின்னா வேறு, நான் ஊருக்கு போகிறதுக்கு வர்றேன், என்னப்பா ஆச்சு ராகுல் காந்தி இது ரயில் மறியல் போராட்டம் நடத்தணும், எங்கே போகிறோம்? ஊருக்கு போகிறோம். இந்த இந்த ரயிலில் தானே போகிறோம். ஆமாம், அப்போ இரு முன்னாடி நின்று ஃபோட்டோக்கு ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு அப்புறம் ஏறி போகிறோம். காமெடி பண்ணாங்க. அதனால் நீங்கள் மக்கள் பிரச்சனைக்காக இவர்கள் எந்த காலத்திலும் போரா இது பண்ணது கிடையாது. அப்படி பண்ணாமல் உங்கள் கட்சி எப்படிங்க வளரும்? அதனால் இது சரி, ஏதோ ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சுக்கிறான், ஒரு சின்ன பையன் ஒரு ஆயிரம் கோடி ரூபா பிஸ்னஸை விட்டுட்டு சரி ஏதோ வந்து கட்சி ஆரம்பிச்சு என்னென்னு பண்ணணும்னு தெரியல, கார்ப்பரேட் ஸ்டைல்லையே போயின்னுக்குறாங்க. சரி போட்டோம், ஏதோ அடிபட்டு உதப்பட்டு உண்மை என்னன்னு தெரிஞ்சு ஏதோ வரப்போகிறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, இது ஒரு அவங்க விமர்சனம் பண்றது கூட நம்ம வந்து சரி அப்படின்னு அவங்க ஒரு கூட்டணியில இருக்காங்க, அதுக்காக விமர்சனம் பண்றாங்க நம்ம இல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட
எப்படி பண்ணுவ? கூட்டம் எப்படி பண்ணுவீங்க? நான் ஏற்றுக்க மாட்டேங்க. எப்படிங்க பண்ணுவீங்க நீங்கள்?
இல்லை. என்னுடைய கேள்வி
ஏங்க, நீ ஒரு கம்பெனி, அது ஒரு கம்பெனி. நம்ம பண்ணலாங்க, பத்திரிகையாளர் பண்ணலாம், அரசியல் விமர்சகர்கள் பண்ணுறோம், பொதுமக்கள் பண்ணலாம்.
சார், ஒரு கம்பெனியோட சப்போர்ட்ல இன்னொரு கம்பெனி இருக்கு சார்.
ஏங்க ஒரு கம்பெனி முதலாளி எப்படி இன்னொரு கம்பெனி முதலாளி கேட்க முடியும்?
ஒரு கம்பெனியால் அந்த கம்பெனி வந்து பெரிய லாபங்கள் அடைஞ்சிருக்காங்க, எம்எல்ஏ எம்பின்னு லாபங்கள் அடைஞ்சிருக்காங்க, அதனால பேசலைன்ற ஒரு காரணத்தை எடுத்து போனோம்.
ம்
நான் என்ன கேட்குறேன்,
அந்த கம்பெனி தான் கோவம் பண்ணோம். இவர் எந்த கம்பெனி திட்டினாரு? ஏய் உன் செருப்பு என்ன நல்லா இருக்குது, செருப்பாக தயாரிக்கிற நீ, நான் தயாரிக்கிறேன்ப்பா செருப்பு, இவ்வளோ நாளாக நீ கொள்ளை அடிச்சுன்னுக்கிற, நீ முதலாளிக்கிற உன் பிள்ளைய கொண்டு வந்துக்கிற அப்படின்னு தான் அவர் திட்டுறாப்புல. இங்கே கீழே இருக்கிற ஃப்ரான்ச்சைஸை திட்டினாரா? நீ சின்ன கடை போட்டுனுக்கிற, அவங்க பிராண்டை வச்சு யூஸ் பண்ணு கடை போட்டுனுக்கிற, உனக்கு எதுக்கு கோவம் வருதுன்னு கேட்குறேன்.
அவங்க என்ன சொல்றாங்க,
இன்னொன்று, உன்னால் ஒரு கம்பெனி நடத்த முடியல, அவன் ஒரு கம்பெனி நடத்த ஆரம்பிச்சிருக்கான், நீ போய் அவனுக்கு புத்தி சொல்லுங்கிற.
அந்த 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 கம்பெனிக்கு சின்ன கம்பெனிக்காரங்க என்ன சொல்றாங்க, நீ ஏன் பெரிய கம்பெனிக்காரனை பத்தி பேசவே மாட்டேங்கிறேன்னு கேட்குறாங்க.
ஏங்க அவர் எந்த கம்பெனியை பேசணும்னு அவர் தானேங்க தீர்மானிக்கணும்.
நீ ஏன் சின்ன கம்பெனியை பேசவே மாட்டேங்கிறன்னு அவர் திருப்பிட்டு கேட்டாருன்னா, நீ எப்போ பார்த்தாலும் கவர்னர்னா சொல்ல போகிறார், வெயிட் பண்ணு, என்ன சொல்ல போகிறார், என்ன சொல் இன்றைக்கி ஒரு கண்டென்ட் கொடுத்துக்கிறாரு, புதிய கல்விக் கொள்கையில் இளைஞர்கள் பின்தங்கி இருக்கு, அவ்வளோதான்.
ஆமாம்.
நாளைக்கு பாருங்களேன், வாலு கீழெல்லாம் உருவிட்டு நல்லா தேய்ச்சிட்டு எல்லாம் வந்து சைதாப்பேட்டில் நின்று இருப்பாங்க. எல்லாம் வந்துட்டீங்களாப்பா, ரைட்டு, ஒலிக ரவி ஒலிக, ஆ முடிஞ்சிச்சா, ரைட் போகலாம். தலைவர்கிட்ட சொல்லிட்டியா? நான்லாம் நல்லா பேசினேன் ஆவேசமாக. இல்லை அவர் டிவி பார்த்து அவர்லாம் பார்க்க மாட்டாருங்க, சொன்னீங்களா? சொல்லிட்டேங்க சொல்லிட்டேங்க, ரைட், திருப்தியா, அவ்வளோதான். இந்தியை திணிக்கிறார்கள். ஏங்க அந்த லகுட பாண்டிகளுக்கு நான் என்ன கேட்குறேன், சிபிஎம் அகில இந்திய கட்சியா? உனக்கு மும்மொழி கொள்கை பற்றி ஒரு நாலேஜ் இருக்கணுமா வேணாமா? பக்கத்தில் உன் ஆட்சி தானே கேரளாவில், அங்கே மும்மொழி கொள்கை இருக்குல்ல, இன்னும் பல இது கே வெஸ்ட் பெங்கால்லேருந்து பல இதில் இருக்குது. உனக்கு மொழி பற்றின ஒரு நாலேஜ் இருக்கா இல்லையா? அப்போ இருமொழின்னு வச்சுக்கிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு மட்டும் மூணாவது மொழி கிடையாதுன்னு தடுக்கிறாங்களே, அது தப்புன்னு தெரியுமா தெரியாதா? காங்கிரஸ் இந்திய திணிச்சதே நீ தான். ஆனால் செல்வ பெருந்தகை இதுக்கு எதிராக போராடுங்கிறார். அவர் ஆள்ற காங்கிரஸ் ஆள்ற மாநிலங்களில் மூணு மொழி இருக்கா இல்லையா? கர்நாடகா போங்க, தமிழும் இருக்குது, ஆப்ஷன் லாங்குவேஜில் தமிழ் இருக்குது. நான் இதை பற்றி பேசின உடனே எனக்கு ஒரு ஃபோன் வருது. இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடியே நான் ஒரு வருஷம் முன்னாடியே பேசிட்டேன். மும்மொழி கொள்கைன்றது இப்போ அண்ணாமலை பேசுறது நான் அப்போவே நான் சொன்னேன். நான் என்ன ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறவங்க, சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறவங்க மட்டும் மூணு மொழி கற்றுக்கணும், கவர்மெண்ட் ஸ்கூலும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் பசங்க மட்டும் நான் பாவம் செஞ்சாங்களா? உன்னுடைய இதை உதவியை நாடி இருக்காங்கன்ற ஒரே காரணத்தாக நீ தீர்மானிப்பியா அவங்க ரெண்டு மொழி தான் கற்றுக்கணுன்னு? இது என்ன நியாயம்? மும்மொழி கொள்கை இருக்கணும். மூணாவது வந்து என்இபியில் ஆப்ஷனல் லாங்குவேஜின்னு இருக்குது, அப்போ மூணாவது லாங்குவேஜ் கற்றுக்குவாங்கன்னு நான் பேசினேன். அதுக்கு கர்நாடகாவில் இருந்தவங்க எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுறாங்க, நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு, இங்கே நாங்கள் சின்ன வயசுலேருந்து வளர்ந்தவங்க, கன்னடம் இங்கிலீஷ் தான் இங்கே, மூணாவது மொழியாக தமிழ் எடுத்துக்கிட்டோம், அதனால் நான் தமிழ் கற்றுக்க முடிஞ்சது, நீங்கள் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு, ஏன் இங்கே இதை பண்ணக்கூடாதுன்னு கேட்குறாங்க. அப்போது இது வந்து காங்கிரஸுக்கு தெரியாதா? எல்லாம் தெரியும். இவங்க யாரை பற்றியும் கவலைப்படுறதில்ல. நம்ம பத்திரிகையாளனுங்க நாலேஜ் கிடையாது. நம்ம பத்திரிகையாளனுங்க ஒருத்தர் கேட்குறாப்புல, ஹிந்தி வளர்ந்துருமே, வளரட்டுமே, இல்லை வளர்ந்துடும், வளர்ந்தா என்ன பிரச்சனை, தமிழ் அழிஞ்சிரும். ஹிந்தி வளர்ந்து தமிழ் அழிஞ்சிருக்கா? முதல்வர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்களா, ஹிந்தி வளர்ந்தால் தமிழ் அழியாது. அப்புறம் என்ன பிரச்சனை? தமிழ் பண்பாடு அழிந்து விடும். ஹாப்பி ஸ்ட்ரீட்னு சண்டே நடத்துகிறாங்களா, இங்கே சினிமா பாட்டு போட்டு எல்லாம் கும்பலில் கூத்து, அது எந்த பண்பாடு? மிட் நைட் சாப்பாடுன்னு ஒன்று கலாச்சாரத்தை உருவாக்குறீங்களா? இருக்கிறதுலே மனித குலத்துக்கு எதிரானது அது. நைட்டு ஏழு மணிக்கு சாப்பிட்டுன்றாங்க, நம்ம எட்டு பத்து பன்னெண்டு வரைக்கும் சாப்பிட்றோம். மிட் நைட்டில் சாப்பிட்ற கலாச்சாரம், குழந்தைகளை கூட்டு போய் சாப்பிட்ற கலாச்சாரம் எவ்வளோ கேடுகெட்ட கலாச்சாரம். மற்ற நாடுகளில் ஒழிச்சு கட்டப்பட்டது, மருத்துவர்களால் புறக்கணிக்கப்பட்டது. உருவாக்குறோமா இல்லையா? இது எந்த கலாச்சாரம்? பப்பு டயர்டாக ஆகிட்டேன். நீங்கள் நான்லாம் ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணி அங்கே போயிட்டு வெயிலில் இதெல்லாம் நமக்கெல்லாம் டயர்ட் ஆகாதான். இவன் உட்காந்து தட்டின்னு இருப்பானான். வாரத்தில் ரெண்டு நாள் லீவு. இவன் டயர்ட் ஆகிட்டான்னு, டயர்ட் ஆகிட்டியா? ஆமாம், பப்பில் போய் டான்ஸ் ஆடு, சரக்கடி. இப்போல்லாம் சரக்கு கிடையாது, எக்ஸ்ட்ரா மெத்து. ஏன் நல்லா இரு, ஜாலியாக இரு. டயர்டெலாம் போயிடுச்சா மண்டே வா, அப்படியே ஹேங் ஓவர்லேயே வருவோம். கேட்டால் இது நம்ம திங்கக்கிழமை நல்லா ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சிருப்போம், தூங்கி எழுந்திரிச்சி. இது என்ன கலாச்சாரம்? மேலை நாட்டு கலாச்சாரம் தானே. பப்புங்களை தடை செய்யுங்க, பாருங்களை தடை செய்யுங்க. டாஸ்மாக்கு நம்ம தமிழ் கலாச்சாரமா? நம்மளது கல் தானே, கல் கடை திறங்க. தெரியுதா? இது எல்லாமே ஜனங்களை டைவர்ட் பண்ணுறது. இது யார் கேட்டாலும் நான் உனக்கு எதுக்கா பதில் சொல்லணும்? கத்துற அவள் தானே கத்திரிப்போ, என்கிட்ட பவராக இருக்கியா? நான் தினம் தினம் ட்ரெண்டை உருவாக்கிட்டே இருப்போம். இந்த இன்றைக்கி சீமான் ஒரு ட்ரெண்டு குத்துக்கிறாரா, இன்றைக்கி இதை எடுத்து உருட்டிடுவோம். நாளைக்கு முதல்ல ஒரு பிறந்த நாள் வருதா, ஆளுநரும் குத்துக்கிறாப்புல, சீமானும் குத்துக்கிறாப்புல.
ஆளுநர் இருக்கார். ஆளுநர் இன்னைக்கு பேசுனது நாளைக்கு
ஆளுநர் வந்து இந்த போர்வால், வீரவால், வெற்றிவால் இவங்களுக்கு சார்வால்ஸ். இது வந்து ஐடி விங்கிக்கு. அவ்வளோதான். பெண்ணியவாதிகள் ஆகிடுவாங்க, பெண்ணிய காவலர்கள் ஆகிடுவாங்க இவங்கெல்லாம். பார்த்தியா என்ன வார்த்தை பேசுகிறாரு அப்படின்னு அப்படி ஓடும். இவங்க வந்து கவர்னர், ஏய் ரவி உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு தனியாக. ஏன்னா எந்த காலத்துலேயும் டீ சம்சா சாப்பிட்டதில்லை, அந்த கோபம் வேறு இவங்களுக்கு இருக்கும். எப்போவாவது போயிடலான்னு பார்த்தா டக்குன்னு இந்த ஆள் முடிவெடுத்துடுறாப்புல கூட்டணி தலைவர். ஆனால் அவர் மட்டும் போய் சாப்பிட்டு வந்துடுறாப்புல அப்படின்னு.
இல்லை. இன்னொரு பக்கம் ஆத் தவெக அதிமுக கூட்டணி பற்றியுமே பேச்சுகள் இருந்துச்சு. அது அன்னைக்கு கிட்டத்தட்ட ஆதவ் அவர்கள் பேசும்போது நாற்பது நாற்பத்தைந்து சீட்டுக்காக நாங்கள் கட்சி தொடங்கலை, முதலமைச்சராகிறது தான் முதலமைச்சராகிறது தான் எங்களுடைய குறிக்கோள் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் இன்னைக்கு வழக்கம் போல மீடியாக்களில் அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் கிடையாது, விஜய் வந்து விருப்பப்படலை, அதிமுக கூட்டணியை விருப்பப்படலைன்ற மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம் உலா வந்துகிட்டு இருக்கு.
அதிமுகவும் தவெகவும் கூட்டணி சேரக்கூடாது என்பதில் தாவேக்காக்குள்ளேயே கொஞ்சம் பேர் விஜய்க்கு அடுத்த நிலைமையில் இருக்கிறவங்க பயங்கரமாக ட்ரை பண்ணுறாங்க.
ம் ம்
அவங்களுக்கு என்னென்னா தனியாக நின்று முட்டு சந்துக்கு போனாலும் பரவாயில்ல, நல்லா தேத்திக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க.
ம்
இது விஜய்க்கு தெரியுமா தெரியாதா தெரில, பிரசாந்த் கிஷோருக்கு தெரியும், ஆதவ அர்ஜுனாவுக்கு தெரியும். அப்போது இந்த கட்சி இந்த தேர்தலில் தனித்து நின்றால் எந்த அளவுக்கு சிக்கலை சந்திக்குன்றது இப்போ இவங்க ஒரு மாதிரி மயக்கத்தில் இருக்காங்க. ஆனால் நிற்கும் போது தான் தெரியும் அதோடைய கஷ்டம் என்னன்னு.
ஆனால் பேசியது யாதவ் தானே. நாற்பது நாற்பத்தைந்து தொகுதிகளில் தான் நாங்கள் வந்து சரி நாற்பது
நாற்பது தொகுதி தானே சொன்னார், அறுபது எழுபது குத்தா வாங்கிக்க போகிறாரு. என்னங்க பேச்சு அது?
நாப் நாற்பது பத்தாது.
சும்மா மேடைக்கு பேசுவோம். நாங்கள் நாற்பது வாங்கிட்டு இருப்போம், நாற்பது பேசியிருப்பாங்க ஒரு வேளை.
ம்
நாற்பது வாங்கி நிற்கிற ஆள் நாங்கள் கிடையாது, ஆட்சி செய்ய வந்தோம், ஐயோ ஆட்சி செய்ய வந்தோன்றாங்க.
எழுபது எழுபது எண்பதுனா ஓகே.
வேணாம் வேணாம்ப்பா, எழுபது எண்பது பேசிக்கலாம்ப்பா, ரைட்டு. ஒரு வேளை மெஜாரிட்டி வரலன்னா நீங்கள் வாங்க, துணை முதல்வராக இருந்துங்க பண்ணிக்கலாம். அதனால் அப்படி போயிடும். ஆனால் சீரியஸாக பேசணுன்னா தவெக அதிமுக கூட்டணின்றது சேரக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக வெளியிலேருந்து பல சக்திகள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்குது. இவர்களும் அதற்கு இரையாகிறாங்க. இதோடைய விளைவு அதிமுக கூட்டணி சேர்றதுன்றது விலகிக்கிட்டே போகுது. அதிமுகவில் உள்ளுக்குள்ளே என்னென்ன பிரச்சனை வருதுன்னா, நாம் இப்படிலாம் இருந்தால் நடக்காது, அந்த கூட்டணியும் வெளியே வராது, அது பயங்கரமாக இருக்குது அங்கே.
அப்போ நம்ம என்டிஏ கூட்டணியை நம்ம எடுப்போம் கையில் அப்படின்ற முடிவு கிட்டத்தட்ட நகர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
மீண்டும் பாஜக கூட்டணிக்கு.
அதை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்காங்க. மேலே பெரியவர் பார்த்து அதெல்லாம் நடக்கும் ஜி. அன்றைக்கி ஏதோ வார்த்தை அன்றைக்கி ஏதோ வருத்தப்பட்டு பேசிட்டான், அதெல்லாம் மனசில் வச்சுக்கேன் ஜி.
இல்லை, அமித்ஷா வேற வந்துட்டு போயிருக்காரு.
நான் அவர் பார்ப்பாரு, ஜி நான் ஜி நோ ஜி, நான்லாம் மனசில் வச்சுக்க மாட்டேன். தமிழில் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னை பக்கத்தில் நிற்க வச்சேன் நான் பார்த்தேன்ல அப்படின்னு. ரைட் ஜி, பேசிக்கலாம் ஜி. அப்புறம் அண்ணாமலை இருக்கட்டும் ஜி, அவரே இருக்கட்டும், பண்ணிக்கலாம் ஜி. அண்ணாமலை பார்த்துக்கோ. ஐயோ நான் பார்த்துக்கிறேனே, வேறு ஏதாவது உள்ளூர் விளையாட்டு விளையாடிடாத அண்ணாமலை, திமுக ஆதரவா. அதனால் ஏ அந்த அதை நோக்கியும் நகரத்துக்கான வாய்ப்புகள் போய்கிட்டு இருக்குது. ஏன்னா தவெக வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதிரி முடிவெடுத்து போய்கிட்டு இருக்காங்க. எனக்கு கிடைச்ச தகவல், ஒருவேளை கரெக்டாக புத்திசாலித்தனமாக முடிவெடுத்தாங்கன்னா இந்த மாதிரி கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி.